பட்டுப்புடவை உண்மையானதா போலியானதா என்பதை இப்படி கூட கண்டுபிடிக்கலாமா? இனிமே போலி புடவையை வாங்கி ஏமாறாதீங்க. தமிழர்களின் பாரம்பரிய வாழ்க்கையில் பட்டுப்புடவை ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. திருமண விழாக்கள், குடும்ப விருந்து, வைபவங்கள் என்று எந்த ஒரு சிறப்பு நாளிலும் ஒரு பெண்ணின் அழகையும் பெருமையையும் உயர்த்தி காட்டுவது பட்டுப்புடவையே. ஆனால் இன்று போலி புடவைகள் அசலாகவே காட்சியளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதால் உண்மையான புடவையை அடையாளம் காண்பது ஒரு சவாலாகிவிட்டது. இந்த நிலையில் உண்மையான பட்டு புடவையை எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் 10 முக்கிய குறிப்புகளை இங்கே தருகிறோம். புடவையின் ஓரத்தில் உள்ள ஒரு சிறிய நூலை எடுத்து எரிக்க வேண்டும். உண்மையான பட்டு எரிகையில் தலைமுடி எரியும் வாசனை வரும். இது புரத அடிப்படையிலான ரேஷ்மி நூலின் அடையாளம். ஆனால் போலியான புடவை எரிக்கையில் பிளாஸ்டிக் அல்லது ரப்பர் போன்ற வாசனை வரும். இது நைலான் அல்லது பாலிஸ்டர் அடிப்படையிலானதாய் இருக்கும். புடவையின் மேல் சிறிது தண்ணீர் ஊற்றி பாருங்கள். உண்மையான பட்டு மெதுவாக தண்ணீரை உறிஞ்சும். ஆனால் போலி புடவை தண்ணீரை வெளியே தள்ளும் அல்லது மேற்பரப்பில் துளிகள் போலவே தெரியும். புடவையை மடித்து பாருங்கள். உண்மையான பட்டு புடவையில் மடிப்புகள் விரைவாக மறைந்துவிடும். ஆனால் போலியான புடவைகளில் மடிப்புகள் நீண்ட நேரம் வரை தெளிவாகவே தெரியும். புடவையின் சிறிய நூலை எடுத்து பார்த்தால் உண்மையான பட்டு மென்மையுடன் இருப்பதோடு அழுத்தினால் உடனே முறிவதில்லை. போலியான புடவை நூல்கள் கெட்டியானவை மற்றும் எளிதாக முறியும். ஒரு மோதிரத்தை எடுத்து அதன் வட்ட வழியாக புடவையின் ஓரத்தை நுழைத்து பாருங்கள். உண்மையான பட்டு மென்மையாகவும் நெகிழ்வாகவும் இருப்பதால் மோதிரம் வழியாக நுழையும். போலியான புடவைகள் தடுமாறும், சிக்கியும் போகும். உண்மையான பட்டு புடவையின் ஒளிர்ச்சி மிக மென்மையானது. அது மாறுபட்ட கோணங்களில் கண்ணுக்கு வேறுபட்ட நிறங்களில் தெரியும். ஆனால் போலி புடவையில் ஒளிர்வு அதிகமாகவும் சீராகவும் இருக்கும். ஒரே மாதிரியான பிளாஸ்டிக் ஒளிர்வு போல. உண்மையான பட்டு புடவையை கையால் தொடும்போது ஒரு இயற்கையான குளிர்ச்சி உணர்வு ஏற்படும். இது அதன் இயற்கை ரேஷ்மி அமைப்பால் ஏற்படுகிறது. போலியான புடவை தொடும்போது வெறுமனே பளிச்செனும் உணர்வு மட்டுமே ஏற்படும். சில நேரங்களில் புதிய புடவைகளை சற்று வெப்பத்தில் வைத்து பார்த்தால் அதன் வாசனை மூலம் உண்மை போலி என்பதை புரிந்து கொள்ளலாம். உண்மையான பட்டு ஒரு இயற்கையான வாசனையை வழங்கும். போலியான புடவையில் கெமிக்கல் வாசனை அதிகமாக இருக்கும். உண்மையான பட்டு புடவைகளில் உள்ள வண்ணங்களை நுணுக்கமாகவும் அழகாகவும் கைவினையாகவே வேலை செய்திருப்பார்கள். ஒவ்வொரு பூவும் வடிவங்களும் தனித்துவமான தோற்றத்தில் இருக்கும். போலி புடவைகளில் மின்னும் பிரிண்டுகளாகவே இருக்கும். ஒரு பெண்ணின் சிறந்த அலங்காரம் பட்டு புடவையே. அதற்கேற்ப நாம் வாங்கும் புடவையும் உண்மையானதும் தரமானதுமாக இருக்க வேண்டும். மேலே குறிப்பிட்ட இந்த 10 சோதனைகள் மூலம் நீங்கள் உங்கள் பாரம்பரியத்திற்கு ஏற்ற உண்மையான பட்டு புடவையை தேர்ந்தெடுக்கலாம். பாரம்பரியம் பாதுகாக்கும் முயற்சியில் இந்த குறிப்புகள் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும் என நம்புகிறோம்.